வேர்ல்டுல நம்ம கொடுக்குற ஆஃபர் பிரைஸுக்கு ஐபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் யாராலையுமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. நான் கன்ஃபார்ம் அடிச்சு சொல்றேன். நம்ம ரீமா மொபைல் ஷாப்ல இந்த fourteen pro fourteen pro max கொடுக்குற பிரைஸுக்கு எத்தனை பேர் வீடியோ போட்டாலும், எந்த எந்த ஊர்ல இருந்து போட்டாலும் நம்ம கொடுக்குற விலைக்கு கொடுக்கவே முடியாது. iPhone fourteen pro max purple colour, எண்பத்தாறு பேட்டரி ஹெல்த், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் வந்துடும். டிஸ்பிளே மட்டும் ஐ கேர், அதாவது ஐபேட்ல கொடுத்து மாத்திருக்காங்க. ஜெனுன் வந்துடும். ஜெனுன் டிஸ்பிளே மாத்திருக்காங்க. மற்றபடி எல்லாமே original. Face I D, true tone எல்லாமே பக்கா ஒர்க்கிங். கண்டிஷனை பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன பவுச் மார்க், பவுச் மார்க் கூட இல்ல. அவுட்லுக் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இரநூத்தம்பத்தாறு ஜிபி இந்த ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வெறும் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கோம். ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் யாராலுமே கொடுக்க முடியாது. எல்லாமே ஒரிஜினல் தான். ட்ரூ டோன், ஃபேஸ் ஐடி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ஐபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் நம்ம ரீமா மொபைல் ஷாப்ல கொண்டு வந்திருக்கோம். இதை பர்ச்சேஸ் பண்றவங்க கண்டிப்பா நம்மள ஃபாலோ பண்ணிக்கணும். ஒரு பீஸ் அவைலபிளா இருக்கு. வீடியோ பாக்குறவங்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க guys.